கரூர் பெருந்துயரம் தொடர்பாக தற்போது நீதிமன்றம் தம்முடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறது. குறிப்பாக ஒரு விவகாரத்தில் வெளிப்படையான பாரபட்சமில்லாத விசாரணை கேட்பது என்பது குடிமக்களுடைய உரிமை என நீதிபதிகள் தம்முடைய கருத்துக்களையும் பதிவு செய்திருக்கிறார்கள். குறிப்பாக இரண்டு ஆணைகளை உச்சநீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது இந்த கரூர் பெருந்துயர் விவகாரத்தில். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு நம்மோடு இணைகிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு துக்ளக் ரமேஷ் அவர்கள். வணக்கம் ரமேஷ் சார். தற்போது நீதிமன்றம் இரண்டு ஆணைகளை பிறப்பித்ததோடு மட்டுமில்லாம உயர்நீதிமன்றத்திற்கும் தன்னுடைய கேள்விகளை முன் வச்சிருக்கு.
வணக்கம்.
குறிப்பாக ஒரு விவகாரத்துல வெளிப்படையான பாரபட்சம் இல்லாத விசாரணை கேட்பது அப்படிங்கிறது குடிமக்களுடைய உரிமை அப்படின்னு நீதிபதிகள் சொன்னதோடு மட்டும் இல்லாம இந்த தேர்தல் பிரச்சார நடைமுறைகள் வகுப்பதற்காக தொடரப்பட்ட இந்த வழக்குல தனி நீதிபதி எப்படி இப்படி ஒரு தீர்ப்பை வழங்க முடியும் அப்படிங்கிற குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்காங்க. குறிப்பாக தமிழக அரசு இந்த பெருந்துயர் விவகாரத்துல ஏன் இவ்வளவு அவசரம் காட்டியது அப்படிங்கிற கேள்வியும் எழுது சார். இது குறித்து உங்களுடைய மேலான கருத்துக்கள் சார், மற்றும் நீதிமன்றத்தினுடைய இந்த ஆணை குறித்தான உங்களுடைய கருத்துக்கள் சார்.
தமிழக வெற்றிக்கழக தலைவர் திரு விஜய் அவர்கள் கலந்து கொண்ட கூட்டத்தில், கரூர் கூட்டத்தில் நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த ஒரு பெரும் துயரமான சம்பவம் என்பது தமிழ்நாட்டு மக்களை உலுக்கிய ஒரு பெரும் சம்பவமாக மாறியது. அந்த பெரும் துயரம் எவ்வாறு நிகழ்ந்தது என்பது குறித்த பல சந்தேகங்களும் கேள்விகளும் பொதுமக்கள் உள்ளத்திலும் இருக்கிறது. தமிழக வெற்றிக் கழகத்தினர் அதிர்ச்சியில் உறைந்து போகக்கூடிய அளவுக்கு அந்த நிகழ்ச்சி அமைந்தது. தமிழக அரசியலிலும் அது ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ஆனால் இந்த பெரும் துயரம் நடந்தவுடன் தமிழக அரசு, குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழக தரப்பில் அவசர அவசரமாக சில நிகழ்வுகள் நடத்தப்பட்டன. ஆஹ் ஒரு ஒரு விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்டது. அந்த ஆணையத்திற்கு எந்த டேர்ம்ஸ் அண்ட் ரெஃபரன்சஸை வகுத்து கொடுக்காமல் அவசர கதியில் அமைக்கப்பட்டது. அதன் பிறகு தமிழகத்தினுடைய கூடுதல் டிஜிபி பேட்டி அளிக்கிறார். அவர் பேட்டி அளித்த பிறகு மறுபடியும் ஒரு முறை போதாத குறைக்கு வருவாய்த்துறை செயலாளர் தலைமையில் இரண்டு ஐஏஎஸ் அதிகாரிகள், இரண்டு ஐபிஎஸ் அதிகாரிகள் பேட்டி அளிக்கிறார்கள். அரசியல் கட்சிகளுடைய விமர்சனங்களுக்கு அவர்கள் பதிலளிக்கிறார்கள். ஒரு நபர் ஆணையம் அமைத்த பிறகு அவ்வாறு அவர்கள் அளித்த பேட்டி என்பது அதிகாரத்தின் வரம்புகளை மீறிய செயல், நீதி விசாரணையை பாதிக்கக்கூடிய செயல். அந்த செயலில் எப்படி மூத்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் ஈடுபட்டார்கள் என்பது ஒரு வியப்புக்குரிய செய்தி. அது தவிர மதுரை உயர்நீதிமன்றத்தில் இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வு இந்த வழக்கை விசாரித்துக் கொண்டிருக்கும் போது சென்னை உயர்நீதிமன்றமும் ஒரு வழக்கை அனுமதிக்கிறது. அது எப்படி என்பதே ஒரு வியப்பு ஏற்பட்டது. ஆஹ் உடனே அதில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் குறித்து சில கருத்துக்களை விமர்சனங்களாக கமெண்ட்ஸ் அப்சர்வேஷன்ஸ் என்ற பெயரில் நீதிபதி வெளியிட்டார். அது அவ்வாறு வெளியிட்டது சரியானதுதானா, பொருத்தமானதுதானா என்கிற கேள்வியை சில மூத்த வழக்கறிஞர்களே எழுப்பியிருக்கிறார்கள். ஆஹ் அவர் ஒரு எஸ்ஐடியை அமைத்தார், அஸ்ரா கர்க் அவர்கள் தலைமையிலே. அந்த விசாரணை ஏன் அமைக்கப்பட்டது? ஒரு விசாரணை ஆணையம் ஒரு பக்கம், இந்த எஸ்ஐடி ஒரு பக்கம், ஒரே குழப்பத்தை ஏற்படுத்துகிற நடவடிக்கைகள். ஆகவே இதையெல்லாம் தாண்டி தான் உச்ச நீதிமன்றத்தில் நியாயம் கேட்டு தமிழக வெற்றி கழகத்தின் பொருட் தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் திரு ஆதவ் அர்ஜுனா தாக்கல் செய்த மனுவில் நியாயமான, நேர்மையான, நம்பத்தகுந்த விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. cbi விசாரணை, அதற்கு மேல் உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையில் மூன்று பேர் கொண்ட குழு கண்காணிக்கும் என்கிற அறிவிப்பு, இந்த விசாரணை அறிவிப்பை நான் வரவேற்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகம் நடத்துகிற விசாரணையில் தமிழக வெற்றி கழகத்திற்கும் நம்பிக்கை இல்லை, மக்களுக்கும் நம்பிக்கை இல்லை. ஆகவே உச்சநீதிமன்றம் அமைத்திருக்கக்கூடிய விசாரணை அறிவிப்பு, வரவேற்கக்கூடிய தீர்ப்பு தமிழக வெற்றி கழகத்திற்கு ஒரு வகையில் கிடைத்திருக்கக்கூடிய ஆறுதல், நம்பிக்கை என்று நான் இதை பார்க்கிறேன்.
கரூர் பெருந்துயர் தொடர்பாக இணைப்பில் இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு மிக்க நன்றி துக்ளக் ரமேஷ் சார்.